seeman வந்து என்ன நேரேஷன் செட் பண்றாருனாக்கா, பிரபாகரனா பெரியாரான்ற ஒரு சூழலை வந்து நீங்க கொண்டு வந்து அது மூலியமாக பாஜகவுக்கு புறவாசல் திறந்து விடணும்னு பாக்குறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டுல பெரியாரை வந்துட்டு விமர்சனம் பண்ண எச் ராஜாவுக்கு சொந்த பாரதிய ஜனதா கட்சியிலே அடையாளம் இல்லை. மொழியோட வளர்ச்சியை மொழியை வந்துட்டு வச்சுக்கிட்டு நீயும் வளரு, அந்த மொழியையும் வளர்க்கறதுக்கான வழியை பார்க்கணும். இன்னைக்கு பெரியார் இல்லைனாக்க தமிழ் காணாம போயிருக்குன்னு நான் ஓப்பனா சொல்லுவேன். பெரியாரை எதிர்த்து விமர்சனம் செய்தாதான், பெரியாரை இழிவுபடுத்தினால்தான் இவருக்கு வர வேண்டிய ஃபண்டு வரும். பிரபாகரன் அவர்களும் தமிழ் தேசியத்தை திராவிட தேசியமாக இது பண்ணாங்க. இவருடைய அண்ணன் சொல்லக்கூடிய பிரபாகரன் அவர்கள் என்ன சொல்றாரு, நான் திராவிட தமிழன்றாங்க. பிரபாகரனும் வரலாற்று பிழை செய்தவர் தான். ஈழத்தில் இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்களை வந்துட்டு அவர் வந்துட்டு ஏத்துக்கல. seeman வந்து போறது எல்லாமே டம்மி வேட்பாளர்கள் அப்படின்றது நாம சொல்ல சீமானோட உடன் பிறந்த பேசு தமிழா பேசு நாகராஜ் சொல்லி இருக்கிறார். seeman எங்க நின்னாலும் அவருடைய வேலை என்னன்னாக்கா, ஒரு தொகுதிக்கு 1000 ஓட்டை பிரிக்கணும். அந்த 1000 ஓட்டை பிரிச்சாக்கா இவருக்கு பலாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வந்துட்டு ஒன்றிய பாஜக வந்து கொடுக்கும்.
இன்சைட் தமிழர்களுக்கு வணக்கம். நம்முடன் my Chennai 360 YouTube channel editor வந்துள்ளார். அவர் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 10 நாளாக வந்து சமூக வலைத்தளத்தில் வந்து இந்த seeman வந்து பெரியாரை பற்றி இழிவாக பேசுறதால வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இது வந்து என்ன 2026 தேர்தல் மனசுல வச்சு பண்றாரா இல்லை வந்து பிஜேபியினுடைய தூண்டுதலாக பண்றாரா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு குழப்பம் இருக்குது. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆக்சுவலா சீமானுடைய வசூல் வேட்டை வந்துட்டு கடந்த 4 ஆண்டுகளை பாதிக்கப்பட்டுச்சு. நாம் தமிழர் கட்சியில முன்ன வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஒரு சில இன்டலெக்சுவல்ஸ் இருந்தாங்க. ஐயா ஐயநாதன் மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள் இருந்தாங்க. அண்ணன் ராஜீவ் காந்தி, கல்யாண சுந்தரம் போன்ற நபர்கள். நாம் தமிழர் கட்சியில மாற்று கருத்து நமக்கு இருந்தாலுமே இவருடைய பேச்சுக்கள் வந்துட்டு ஆணித்தனமாகவும் அழுத்தமா இருக்கும். இவர்கள்லாம் விலகி போனதுக்கு அப்புறமேட்டு சீமானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சரியா கைட் பண்றதுக்கு ஒரு அட்வைசர் இல்ல, இவரை வழிநடத்துறதுக்கு ஒரு நபர் இல்ல. தான் தோன்றித்தனமாக எல்லாமே பேசிட்டு இருந்தாரு. அதனால வசூல் வேட்டை பகிரங்கமா பாதிக்கப்பட்டது. அந்த சமயத்துலதான் பாத்தீங்கன்னா எப்படியாவது வந்து இந்த வசூல் வேட்டை சரி பண்ணணும்னு நினைச்ச சீமானுக்கு விஜயோட அரசியல் வரையும் இன்னும் பெரிய பாதிப்பை கொடுத்துருச்சு. ஏன்னா என் தம்பி விஜய் வருவார், அதாவது விஜய வந்துட்டு இவர் எந்த அளவுக்கு முட்டாள்னாக்கா, விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு தன்னோட சொந்த பணத்தை எல்லாம் போட்டு கட்சி ஆரம்பிச்சு இவரை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக இவர் கட்சி ஆரம்பிச்சு வராரு அப்படின்ற மாதிரிலாம் பில்டப். அதாவது இவர் முதலமைச்சர், விஜய் வந்து துணை முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி எல்லாம் கற்பனை வாதத்துல இவனுங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தானுங்க. ஆனா விஜய் வந்து என்ன பண்ணானாக்க, சீமானோட கூட்டணி இல்லைன்றதை எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, இது நேரடியா சொன்னாலும் இவன் வந்துட்டு seeman வந்துட்டு பேச்ச கேட்க மாட்டேன், ஏதாவது வந்து சொதப்பிட்டே இருப்பாங்க. திரும்ப திரும்ப என் தம்பி விஜய் கிட்டே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ண விஜய் என்ன பண்ணாரு, பெரியார் என்னுடைய கொள்கை வழிகாட்டின்னு ஒரே போட போட்டாச்சு.
பெரியார தன்னை கொள்கை வழிகாட்டின்னு சொன்ன உடனே சீமானால பொறுத்துக்க முடியல. seeman வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரியார தாக்கி பேசுறாரு. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, கடந்த 4 ஆண்டுகள்ல seeman சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் எத்தனை வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க யூடியூப்ல?
நிறைய வந்திருக்குது,
4 ஆண்டுகள்ல எத்தனை இருந்திருக்கும்?
நிறைய வந்திருக்குது கணக்குல
நிறைய வந்திருக்குனாக்கா நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஒரு 2024 2021 தேர்தலுக்கு முன்னாடி வரைக்குமே டெய்லியுமே யூடியூப் ஓபன் பண்ணா சீமானுடைய முகம் தான் எல்லாமே தெரியும். இன்னைக்கு அந்த நிலைமை இல்ல.
இல்ல.
2021க்கு அப்புறமேட்டு அந்த மாதிரி ஒரு நிலைமை இல்ல. சீமானுடைய பேச்சுக்கள் எல்லாம் பொய்ன்றதை இளைஞர் தெரிந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டு எல்லாமே டெம்ப்ளேட் ஸ்பீச்சஸ். இது அயோத்திதாசா பண்டிதர் பேசினாக்கா அடுத்து யாரை பேசுவாருன்ற முதற்கொண்டு எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும். அப்படி இருக்கணும் இந்த டெம்ப்ளேட் ஸ்பீச்சை வந்து மக்கள் விரும்பல. அப்படியெல்லாம் போயிட்டு இருந்த சூழல்ல தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடந்த 10 நாட்களாக சீமானுடைய பேச்சுக்கள் எல்லாமே ஹைலைட் ஆகுது. அப்படின்னாக்கா பெரியாரை தொட்டாதான் தமிழ்நாட்டுல பிரபலமாகும் நினைக்கிறாங்க. ஆனா இதுல என்னன்னாக்கா பெரியாரை வந்துட்டு இங்க யாரும் விமர்சிக்க வேணாம்னு சொல்லல. பெரியாரை விமர்சிக்கலாம், ஆனா பெரியாரை இழிவுபடுத்துற வேலையெல்லாம் கூடாது. எந்த தலைவர்களும் விமர்சிக்கலாம், வரலாற்றில் விமர்சனம் இல்லாத தலைவர்களே கிடையாது. ஆனா seeman வந்து என்ன நேரேஷன் செட் பண்றாருனாக்கா, பிரபாகரனா பெரியாரான்ற ஒரு சூழலை வந்து நீங்க கொண்டு வந்து அது மூலியமாக பாஜகவுக்கு புறவாசலை திறந்து விடணும்னு பாக்குறாங்க. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி ரஜினியை வச்சு, கமலை வச்சு, விஜயை வச்சு இப்ப முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கு வந்து இங்க காவி கூடாது முழுசா கால் ஊன்ற முடியாம இருக்கிறதுக்கான அவருடைய வேலை வந்து தமிழ்நாடு முழுக்க பராமரிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இங்க பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் என்ற ஆசிட்ஸ்கள் வந்து நிறைய இருக்கு. அந்த களைக்கொல்லிகள் இருக்குது. அந்த களைக்கொல்லிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களை வந்து இந்த காவின்ற கலைச்செடியை வந்துட்டு உள்ள விட மாட்டேங்குது. அதனாலதான் இவங்களால சமாளிக்க முடியல. அதனால பெரியாரை வந்து விமர்சனம் பண்ணோம். ஏற்கனவே தமிழ்நாட்டுல பெரியாரை வந்துட்டு விமர்சனம் பண்ண எச் ராஜாவுக்கு சொந்த பாரதிய ஜனதா கட்சியிலே அடையாளம் இல்லை. பெரியார தொட்ட எச் ராஜா, எம்எல்ஏவா இருந்த எச் ராஜா பெரியார தொட்டதுக்கு அப்புறமேட்டு சார்பர் தேர்தலில் 17 ஓட்டு கூட வாங்குறதுக்கு துப்பு கெட்டு போய் உட்கார்ந்தாரு. அப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எச் ராஜா மாதிரி தான் seeman ஆக போறாங்க. இங்க பெரியார தொடர்லாம் வந்துட்டு அது தேவையில்லாத விமர்சனங்கள், பெரியார் சொல்லாத கருத்துக்களை பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பல விதமா பரப்புறாங்க. அந்த மாதிரி சொல்லாத விஷயங்களை சொல்லி சொல்லிதான் seeman வந்துட்டு வேலையை கட்டுறாரு.
இப்ப பாத்தீங்கன்னா அவர் என்ன சொல்ற வர்றாருன்னா, இதுக்கெல்லாம் வந்து பெரியார் இல்லைன்னு சொல்ல, அவர் மட்டும் இல்ல, நீங்க சொல்ற பெரியார்னால தமிழகத்துல இப்படி இருக்குது அப்படின்னா அவர் சொல்றது பெரியார் இல்லைன்னு சொல்ல, அவர் மட்டும் காரணம் கிடையாது, மத்த காரணம் இருக்குதுன்னு.
ஆமா, மத்தவங்களும் காரணம் எல்லாருமே சொல்றோம். ஆனா இங்க மூர்க்கத்தனமா இப்ப ஒரு படை இருக்குங்க, ஒரு இந்திய ராணுவ படையை எடுத்துக்குவோம். பாகிஸ்தானோட ஒரு போர் வருதுன்னு வச்சுக்கோ, சைனாவோட ஒரு போர் வருதுன்னு வச்சுக்குவோம். யாரை முன்னிலைப்படுத்துவாங்க?
எல்லாருமே சேர்ந்துதான் இது பண்ணுவாங்க. ஆனா அங்க முதல்ல திட்டம் போட்டு நிக்கிற ஒரு பிரதான தளபதி இருப்பாங்க இல்லைங்களா, அந்த தளபதி தான் இங்க பெரியார். எத்தனை முன்னத்தி ஏறுகளும் இருப்பாங்க, அவர் பின்னாடி வந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அந்த போர்ப்படைக்கு யார் தளபதியா நின்னு நிக்கிறாங்க அவங்க தான் பேசுவாங்களே தவிர கூட நின்னவங்களை வந்துட்டு இது பண்ண மாட்டாங்க. ஆனா முன்னத்திகளை பெருமையா பேசுவாங்க. எந்த இடத்துல பேசணும்னு இருக்குது. வஉசியை வந்துட்டு என்னமோ seeman தான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஐயா வஉசி என்ன சொல்றாரு? பெரியார் எனக்கு கடவுள்ன்றாரு. பெரியாருக்கு கடவுள் நம்பிக்கை இல்ல, பெரியார் தன்னை கடவுள் கும்பிடுறாரு. ஆனா பெரியார் படத்தின் முன்னு விழுந்து கும்பிடுறாரு. வஉசி போக்கஸ் இருக்குது.
மேடைக்கு மேடைக்கு வந்து seeman கடுமையா தகராறு என்ன சொல்றாப்புல, தமிழே வேண்டாம், தமிழ் வந்து இந்தியாவுக்கே விடுதலை தரக்கூடாது, தமிழ்ங்கிறது வந்து ஒரு ரொம்ப கொச்சையானதெல்லாம் நிறைய அப்படி வந்து சொன்னார் அப்படிங்கிறது வந்து இவர் வந்து மக்கள் மத்தியில சொல்றாரு. அதை எப்படி நீங்க?
தமிழை வந்துட்டு சனியன்னு சொன்னாரு. அது காரணம் என்னன்னு ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சு பார்க்கணும். தமிழ்ல அன்னைக்கு இருந்த சூழல்ல இலக்கியங்கள், தமிழ் இலக்கியங்களை வந்து பக்தியை எடுத்துட்டாக்க என்ன இருக்கும்? ஒண்ணுமே இல்லை. களப்பிரர் காலத்துல வந்து சில நீதி நூல்கள் இருக்குது, திருக்குறள், ஏனாது இந்த மாதிரி இருக்குது. ஆனா இந்த பக்தி இலக்கியங்களை எடுத்துட்டாக்க தமிழ் எதுவும் இல்லை. ஏன்னா இவன் புறநானூறு அகநானூறு படிக்க மாட்டான். எங்க பார்த்தாலும் பக்தி இலக்கியங்களை பிரச்சாரம் பண்ணாங்க. அதனாலதான் சொன்னாங்க தமிழ்ல என்ன அறிவியலை நீ கொண்டாந்து நிறுத்தின, தமிழை அறிவியல் மொழியா மாத்துன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதனாலதான் தமிழ் வந்துட்டு எல்லா இடத்துலயும் இதாயிட்டு இருக்குது. கம்ப்யூட்டர்ல இன்னைக்கு ஈஸியா தமிழ் முன்ன போச்சு. இந்திய மொழிகள்ல இணையத்தை முதல் முதல்ல ஏறின மொழி தமிழ் எப்படி ஏறிச்சு? அந்த தமிழை வந்துட்டு அறிவியல் மொழியை மாத்தணும்னு நினைச்சாரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி சொன்னாரே தவிர தமிழை வந்துட்டு பெரியார் வந்து கொச்சப்படுத்தல. அப்படின்னாக்கா தமிழை நீசபாசன் சொன்ன சங்கராச்சாரி குரூப்போட நீ கூட்டிட்டு நிக்கிறியே. தமிழை சனியன் பெரியார் சொன்னாருனாக்கா தமிழில் வந்துட்டு என்ன தமிழினுடைய உண்மையான தொன்மையை இது பண்ணாம நீ சாதியை கொண்டு வந்து எல்லாத்தையும் நிறுத்தாத இல்லைங்களா? பக்தியை கொண்டாந்து எல்லாத்தையும் பக்தி வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோ. மொழியோட வளர்ச்சியை மொழியை வந்துட்டு வச்சுக்கிட்டு நீயே வளரு, அந்த மொழியை வளர்த்ததுக்கான வழியை பார்க்கணும். இன்னைக்கு பெரியார் இல்லைனாக்கா தமிழ் காணாம போயிருக்குன்னு நான் ஓப்பனா சொல்லுவேன்.
இல்ல அப்ப வந்து seeman வந்து அரசியல் நுணுக்கமா கையாளுறாரோ அப்படி இருக்கு. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து திராவிடத்தோட இது பேசியிருந்தாரு. அப்புறம் நான் அது தெரிஞ்சு திராவிட ஓப்பனா சொல்ல குப்பையும் தெரிஞ்சு நான் வெளியே வந்துட்டு அப்படிங்கிறாரு. அப்புறம் இப்ப இவர் என்ன பண்றாரு தெரியுமா, இவர் வந்து இப்ப வந்து தமிழ் தேசியமா திராவிடமா எடுத்தா தமிழ்ங்கிறது வந்து பெரும்பான்மை, திராவிடம் ஏன்னா எக்ஸ்ட்ரா சொன்னா திராவிடம் கம்மியாக தமிழ். அப்ப வந்து தமிழ் எடுத்தா தமிழ் தேசியத்தை நம்ம பேசினா நம்ம அரசியல் ஒரு பெரிய இடத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு உள்நோக்கத்தோட இதை கொண்டு வராரா? இதை பத்தி பேசுறாரு அவரு.
இல்ல seeman வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு சீமானோட அறிவு மழுங்கி போய் கிடக்குது. ஓகேங்களா?
இல்ல இல்ல நீங்க சொல்ல குறுக்க அப்படி இந்த மாதிரி திராவிடத்தை போட்டு தமிழ் தேசிய தமிழ் பேச தமிழ் உயர்வா பேசி அப்படியே அந்த கடவுள் அப்படியே பேசினா தான் அரசியல் வர முடியும். ஒரு நுணுக்கத்தோட இதுல மாறி பேசுறாரு.
இல்ல நுணுக்கம்லாம் அவருக்கு கையால் இல்ல. அவருக்கு ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சியை அந்த பேரை வாங்கி கொடுத்தது யார்? ஆடிட்டர் குருமூர்த்தி தான்.
இதுல
ஓகேங்களா? ஆடிட்டர் குருமூர்த்தி தான் தினத்தந்தியோட உரிமையாளர்கள்ட்ட போயிட்டு நாம் தமிழர் கட்சியை இந்த தம்பிக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு, இதை நாம சொல்லல, தினத்தந்தி குரூப்போட முதலாளிகளும் சொல்றாங்க, அவங்களே பதிவு போட்டிருக்கிறாங்க. ஆடிட்டர் குருமூர்த்தி தான் வாங்கி கொடுத்தாங்கன்ட்டு. அப்படின்னு seeman பேசுகின்ற தமிழ் தேசியம், தமிழ் தேசியமும் திராவிடம்ன்றது தமிழ் தேசியம் தான். திராவிட கோட்பாடுன்றது தமிழ் தேசிய கோட்பாட்டை வச்சுதான் இது பண்றது. அதனால பிரபாகரன் அவர்களும் தமிழ் தேசியத்தை திராவிட தேசியமாக இது பண்ணாங்க. இவருடைய அண்ணன் சொல்லக்கூடிய பிரபாகரன் அவர்கள் என்ன சொல்றாரு, நான் திராவிட தமிழன் தாங்க. ஏன்னா திராவிடர்களுக்குள்ளவ ஜாதிய பாகுபாடு இல்லாம இருந்தது. அதுக்குள்ள பார்ப்பனியம் ஊடுருவினதுக்கு அப்புறம் தான் ஜாதிய பாகுபாடு உருவாச்சு. உடனே சொல்லுவாங்க பெரியார் கடவுளை கொச்சப்படுத்துறாங்க, மொழி இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க எல்லாமே வந்துட்டு திராவிடம் அப்படின்ற வச்சுதான் இருக்குது. இங்கே seeman வந்ததுக்கு அப்புறமேட்டு தமிழ் தேசியம் இரண்டாக பிரிந்தது. வலதுசாரி தமிழ் தேசியம், அதாவது பார்ப்பனத்தை ஏற்றுக்கொண்டு ஜாதிய கட்டமைப்பை ஊக்குவித்து வளர்கின்ற இது, அதாவது ஜாதிய கட்டமைப்பை மொழிபெயர்த்து ஊக்குவிக்கின்ற கட்டமைப்பு சீமானுடைய வலதுசாரி தமிழ் தேசியம் பேசுது. ஆனா ஒரிஜினலான பெரியாரும் பிரபாகரன் அவர்களும் உருவாக்க நினைத்த, அயோத்திதாச பண்டிதர் உருவாக்க நினைத்த அந்த தமிழ் தேசியம் என்பது இடதுசாரி தமிழ் தேசியம். இது ஜாதியற்ற தமிழ் தேசியம். அதுக்காக போராடினவங்க தான் அவங்க வீட்டை முற்றுகையிட போனாங்க.
பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு அரசு பத்தி பாத்தீங்கன்னா திமுக அரசு, கலைஞர் அரசு சொல்ற பார்த்தீங்கன்னா சொல்ற எல்லாரும் திராவிட அரசு தான் சொல்றாங்க. இப்ப நடக்கிறது திராவிட ஆட்சி நடக்குது அப்படிங்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில சில குறைகள் இருந்தாலே நாளைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்ததுனால திராவிடத்தை நோக்கி பேசுவாங்க. ஆனா வந்து இப்ப வந்து எல்லா இதுக்கே வந்து இந்த தமிழக அரசு எல்லா இதுக்கும் திராவிட வந்து ஆதரவு தெரிவிக்கிறவங்க வந்து ஒண்ணும் கூட அதை எதிர்த்து வந்து ஆர்ப்பாட்டமோ அவர் வந்து எதிர்த்து பேசுறது எந்த ஒரு இல்லை அப்படின்னு மக்களுடைய கவலை. அது எப்படி பாக்குறீங்க?
யார் எதிர்த்து?
இப்ப வந்து தமிழக அரசு வந்து நிறைய வரி போடுறாங்க, சொத்து வரி ஏற்றிருக்காங்க, மின்சார கட்டணம் உயர்த்திருக்காங்க, மற்ற நிறைய இது நடந்திருக்குது. அதுக்கெல்லாம் வந்து வேற எந்த எதிர்கட்சி
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த சொத்து வரி மேட்சே வருவோம். ஒவ்வொரு 10 ஆண்டுகளுக்கு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை யூனியன் கவர்மெண்ட் ஒரு டாரிஃப் கொடுப்பாங்க. நீங்க இத்தனை பர்சன்டேஜ் ஏத்தணும், குறைஞ்சது இத்தனை பர்சன்டேஜ் ஏத்தணும் சொல்லுவாங்க. இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தள்ளி போட முடியும் நம்மளால. அதுக்கு மேல தள்ளி போட முடியும். அதுக்கப்புறமேட்டு அவங்க கிட்ட இருந்து ஃபண்ட் வராது. ஏற்கனவே ஒட்டுமொத்தமா GST மூலியமா எல்லா பணத்தையும் வரி பணத்தை எல்லாம் யூனியன் கவர்மெண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்களுடைய கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு அதிகமா கொடுக்குறாங்க. மற்ற கட்சிகளை வந்துட்டு ஆளக்கூடிய மாநிலம் கம்மியான நிதியை கொடுக்குறாங்க. அதை பத்தி அங்க யாரும் கேட்கக்கூடிய சூழல் இல்லை. இன்னைக்கு கூட பாருங்க, பேருந்து கட்டண விஷயத்துல வந்துட்டு தமிழ்நாடு அரசு 3 மாதத்துக்குள்ள வந்துட்டு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கோரிக்கை வைக்குது. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு போடுது. எதுக்காக? இன்னைக்கு வரைக்கும் பஸ் கட்டண பிரச்சனை தீர்ந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலயும் ஒன்றிய அரசு ஒரு செக் பாயிண்ட் வைக்கிறாங்க. இங்க நமக்கு நிதி வசூல் இல்ல. கல்விக்கூடங்களுக்கு தர வேண்டிய, பள்ளிக்கூடங்களுக்கு தர வேண்டிய நிதியை வந்துட்டு நீ வந்துட்டு இது தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் உனக்கு பணத்தை கொடுப்பான்னு அவன் வந்து லாக் பண்ணி வச்சிருக்கிறான். கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய்க்கு மேல லாக் பண்ணி வச்சிருக்கான் பள்ளி கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட பணத்தை, தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய பணத்தை மட்டும். நீ கையெழுத்து போடுற உடனே ஃபண்டை ரிலீஸ் பண்றாங்க. அதை பத்தி இங்க யாரும் கேட்கல. அதையும் மீறி தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு பள்ளிக்கூடங்களுக்கு நடத்திட்டு இருக்காங்க. சம்பளம் பத்தாமலேயே சம்பளங்களை எப்படியா வந்து திரட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல இவங்க அதையெல்லாம் கேள்வி கேட்காம பொங்கலுக்கு ஏன் 1000 ரூபாய் கொடுக்கல அப்படின்னு தான் கேட்கறாங்களே தவிர, ஏன் வந்துட்டு ஒன்றிய அரசு அந்த நிதியை கொடுத்து அவங்க கொடுக்காம இருக்கணும்? 3 வருஷமா கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. அப்பயும் பொங்கல் பணம் கொடுத்தாங்க. ஆனா இப்போ பொங்கல் பணம் ஏன் கொடுக்கணும்னு கேட்கறவங்க ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் ஒழுங்கா கொடுக்கல? நம்முடைய கல்வி உரிமையை காவு கொடுத்தாக்கா பணம் கொடுக்கறன்றாங்க. அந்த கல்வி உரிமையை காவு கொடுத்து தமிழ்நாட்டு மாணவரோட கல்வியை பாழாக்க கூடாதுன்றது இவங்க இழுத்து பிடிச்சிட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா சரியான ஒரு இதுதான். ஆனா வந்துட்டு என்னக்கா இந்த வரி கொள்கைகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்மான ஒரு முடிவு எடுக்கணும். வரி வசூல் எப்பவுமே அந்தந்த மாநில அரசுகளோட கட்டுப்பாட்டுல இருக்கணும். அந்தந்த மாநில அரசு வசூலித்து ஒன்றிய அரசு கொடுக்கணுமே தவிர ஒன்றிய அரசு டைரக்டா வந்துட்டு எந்த ஒரு வரியும் வசூலிக்க கூடாது.
வந்து இவ்வளவு பிரச்சனை நடந்துமே மறுபடியும் seeman வந்து பெரியார் பத்தி பேசியிருக்காரு. மறுபடியும் வந்து அடுத்து வந்து இந்த ஒரு வீடு முற்றையோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா அவர் வந்து மறுபடியும் வந்து seeman இவர் வந்து பெரியாரை பத்தி இதை பேசியிருக்காரு. அது மறுபடியும் தொடர்ந்து இருக்கு. இது தொடர்ந்து இருக்கிறனால வந்து தமிழக அரசியல் எப்படி இருக்கும்? தொடர்ந்து வந்து பெரியாரை பேசினா தான் இவர் அரசியல் வந்து ஒரு வளரும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு போற மாதிரி தோணுது. இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி வந்து விஜய் எதிர்பார்த்து இருந்தாரு, விஜய் கைவிரிச்சிட்டாப்ல. இப்ப நம்ம வந்து மறுபடியும் இந்த தமிழகத்துல வந்து அரசியல் ஒரு பெரிய இடத்துக்கு வரணும்னா வேற எதை கையில் எடுத்தா இருக்கணும், பெரியார் எடுத்தா தான் பண்ண முடியும்னு ஒரு முழுசா இறங்கிட்டாருன்னு ஒரு அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல இல்ல, பெரியாரை எதிர்த்தாதான் தான் அரசியல் வளர்ச்சின்னு இல்ல. பெரியாரை எதிர்த்து விமர்சனம் செய்தாதான், பெரியாரை இழிவுபடுத்தினால்தான் இவருக்கு வர வேண்டிய ஃபண்டு வரும்.
பண்ணிட்டு வரும்.
ஓகேங்களா? இல்லைன்னா ஃபண்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த குறிப்பிட்ட காலங்கள பெரியாரை பத்தி இவர் பேசல, ஃபண்டு ஸ்டாப் ஆயிடுச்சு, அதனாலதான் பேசுறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டோட அரசியல் என்னைக்குமே பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட அரசியல் திராவிடம் வெர்சஸ் சனாதனம் இருக்கும். ஓகேங்களா? இங்க அறிவியலா மூட நம்பிக்கையும் தான் இருந்திருக்குது. ஆனா சம்பந்தம் இல்லாம இன்னைக்கு தமிழ்நாட்டோட அரசியல் கல நிர்வாகத்தை மாத்துறதுக்காக seeman என்ன பண்றாருனாக்கா பிரபாகரனை பெரியாரான்னு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். பிரபாகரனை பெரியாரை ஏற்றுக்கொண்டதான் இது பண்ணாரு. பிரபாகரனுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் ஜாதிய பிரச்சனை பெரும்பாலும் இல்லை. ஆனா அவர் மேல விமர்சனங்கள் இருக்குது. பிரபாகரனும் வரலாற்று பிழை செய்தவர் தான். ஈழத்தில் இருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்களை வந்துட்டு அவர் வந்துட்டு ஏத்துக்கல. ஓகேங்களா? இதெல்லாம் இருக்குது.
ஓகே,
இதை குறித்தெல்லாம் சமூக சேவை பண்ற முகமது டோட்டல் டீட்டெயிலா போட்டிருக்கிறாங்க.
ஒன்றும் இல்லை. வந்து இவர் வந்து seeman வந்து நான் வந்து அதை பண்ணி இது பண்ணி நம்ம போல்ட்டா பேச, அதே மாதிரி வந்து இப்போ வந்து ஈரோடு இடைத்தேர்தல் வந்து எந்த கட்சியும் நிற்கல. இப்போ திமுக எதிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து seeman தான் நிற்கிறாப்புல. ஆனால் அவர் வந்து கெத்து அப்படிங்கிறத காமிச்சிடறாப்புல இல்ல, அது எப்படி நீங்க பாக்குறீங்க? இப்போ ஆக்சுவலாக சொல்ல போனா இப்போ எந்த கட்சியும் நிற்கல.
இல்ல, கெத்துன்றது இல்ல, நீ நிக்கணும்னு சொல்லியிருக்காங்க, நின்னு இருக்கிறாரு, அவ்வளவுதான்.
வந்து
இப்போ நின்ன வேட்பாளர் டம்மி வேட்பாளர். seeman வந்து போறது எல்லாமே டம்மி வேட்பாளர்கள் அப்படின்றது நாம சொல்ல சீமானோட உடன் பிறந்த பேசு தமிழா பேச நாகராஜ் சொல்லியிருக்கிறார்.
ஓகேங்களா? எல்லாமே டம்மி வேட்பாளர்கள் தான். இதெல்லாம் சும்மா போட்டுக்கிட்டு சும்மா சீன்ல இருக்குன்னு காட்டுறாங்களே தவிர இதனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்ல.
இல்ல, பொதுமக்கள் மத்தியில் பாத்தீங்கன்னா இது எந்த கட்சியுமே நிக்கலையே, ஆனா seeman எதிர்த்து நிக்கிறாப்லே, பரவாயில்ல, எப்படி seeman மாதிரி இமேஜ் ஒரு டெவலப் தான் ஆகுது அது.
டெவலப் ஆகலைங்க. இது வந்துட்டு ஆக்சுவலா இந்த இடத்துல அதிமுக நின்னு இருக்கணும், அதிமுக நின்னு இருக்கணும், பிஜேபி நின்னு இருக்கணும், நின்னு இருக்கணும்.
ஆமா, அதான்
எந்த கட்சியும் நிக்காம எல்லாரும் ஒதுக்குறாங்கனாக்கா அது வந்து தேவை. ஏன்னா வந்துட்டு அந்தந்த கட்சிகளுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. இந்த இடைத்தேர்தல்ல குறைவான ஓட்டுகள் வாங்கிட்டாக்கா அதிமுகவுக்கு அடுத்த தடவை கூட்டணி பெற பேச முடியாது.
பேசுங்க.
இதே நிலைமை பிஜேபிக்கு. ஓகேங்களா? அதனால என்னன்னாக்கா இது தந்திரமா அவங்க புறக்கணிச்சிட்டாங்க. சீமானுக்கு அந்த நெருக்கடி கிடையாது. seeman எங்க நின்னாலும் அவருடைய வேலை என்னன்னாக்கா ஒரு தொகுதிக்கு 1000 ஓட்டை பிரிக்கணும். அந்த 1000 ஓட்டை பிரிச்சாக்கா இவருக்கு பலாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வந்துட்டு ஒன்றிய பாஜக வந்து கொடுக்கும், RSS வந்து கொடுக்கும். அந்த வேலையை தான் பண்றாரே தவிர மத்தபடி வந்துட்டு இது இல்ல. இப்போது அவர் நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா எதிர்காலத்துல எனக்கு இன்னும் கவுண்டிங் அதிகமா கொடுறான் அப்படின்னு சொல்ல பொட்டி இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொடுன்னு கொடுக்கறதுக்காக தான் இந்த வேலையை தவிர மத்தபடி வேற எதுவும் இல்லை.
இப்போ பாத்தீங்கன்னா வந்து பெரியார் வந்து பெண்கள் வந்து குழந்தை பெற்றுக்கூடாதுன்னு சொன்னார்ல, அதுக்கு வந்து தாலி எடுக்கணும், அதுக்கு இவர் என்னங்கிறாரு seeman வந்து இதை சொல்றீங்க, நீங்க வந்து பெண்கள் வந்து கர்ப்பப்பை எடுத்துக்கலாம்ல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி கேட்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அது மிகப்பெரிய கேள்வி இல்ல, சல்லித்தனமான ஒரு கேள்வி. சல்லித்தனமான புரித முட்டா பயல்கள் இப்படிதான் புரிஞ்சுக்குவாங்கன்றதுக்கு சீமானுடைய இதே கேள்வி, பெரியார் ஏன் தாலி கூடாதுன்னு சொன்னார் அப்படின்ற ஒரு கேள்வி இது முதல்ல வைக்க வேண்டியது. ஏன்னா இந்த சமூகத்துல, சனாதன சமூகத்துல பெண்களை அறிமுகப்படுத்தி அந்த பெண்களோட முன்னேற்றம் மிகப்பெரிய தடையா இருந்தது. அவருடைய காலத்துல இன்னைக்கு வரைக்கும் சரி, தாலி அப்படின்ற ஒரு விஷயம்தான் இருந்துட்டு இருக்குது. ஒரு பொண்ணு கழுத்துல தாலி இல்லைனாலே அந்த பொண்ணை இன்னைக்கு வரைக்கும் பாக்குற பார்வை எப்படி இருக்குது? அதாவது வந்துட்டு ஒரு பொண்ணு வந்துட்டு விவாகரத்தான பொண்ணாகட்டும் அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்கா கணவனை இழந்த பெண்ணாக இருக்கட்டும், இவர்களை இந்த சமூகம் இன்னைக்கு வரைக்கும் எப்படி பாக்குது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லைங்களா? இதனால வந்து என்னன்னாக்கா தாலி, அதாவது வந்துட்டு ஒரு மன ஒப்பந்தம்னாக்கா ஆணுக்கு என்ன இருக்கோ பெண்ணுக்கு என்ன இருக்கோ அதே மாதிரி ஆணுக்கு இருக்கணும்ல. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணமான ஆண்களுக்கு மெட்டி போட்டாங்க இல்லைங்களா? அதுக்கு காரணமும் சொன்னாங்க, பெண்கள் வந்து தலை குனிஞ்சு நடப்பாங்க. அப்படி தலை குனிஞ்சு நடக்கிற போது வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிரில் வரக்கூடிய ஆணுடைய காலை பார்த்தாக்கா அதுல மெட்டி இருந்தா அவன் அடுத்த புருஷன் அவனை ஆசைப்படக்கூடாதுன்னாங்க. ஆண்கள் வந்து தலை நிமிர்ந்து நடப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, இவங்க வச்சிருக்க கட்டுக்கதைகள், அததான் சொல்லிட்டு இருக்கேன். ஆண்கள் வந்து தலை நிமிர்ந்து நடப்பாங்க. அப்ப வந்துட்டு மார்பிள் இருக்க ஒரு தாலிக்கயிறை பார்த்தாங்கன்னா, கழுத்துல இருக்க தாலிக்கயிறை பார்த்தாங்கன்னாக்கா அடுத்த மணி நம்ம நினைக்க கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பண்ணாங்க. சரி, பெண்கள் வந்து காலங்காலத்துக்கு அப்ப இருந்து இப்ப தாலி போட்டுருக்காங்க உங்க சனாதனத்தின்படியே. நீங்க ஏன்டா மெட்டி கழட்டிங்க?
இருக்கு இல்லைங்களா? ஏன் கழட்டினீங்க? அதுக்கு விசுவல் டயலாக் சொல்றீங்களா? அண்ணாந்து பாத்துட்டு போறீங்க பெண்கள்லாம் அண்ணாந்தா பாக்குற, உனக்கு தேவையில்லைன்னு நீ கழட்டி போடல. அதே மாதிரி பெண்களுக்கு விருப்பப்படுறவங்க தாலி கட்டிக்கலாம், விருப்பப்படாதவங்க அதை வந்துட்டு இது பண்ணிக்கலாம், ரிமூவ் பண்ணுங்க. அதான் பெரியார் சொல்றது. நான் சொல்றது பெரியார்ட்ட ஒரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா, நான் சொல்றதுக்காக நீ எதையும் நம்பாத, உன் அறிவுக்கு அது எட்டுச்சுன்னா இது பண்ணுங்கன்றாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா மிக தெளிவாக சொல்றாங்க. சரி, இவ்வளவு பேச seeman வந்துட்டு அவருடைய மனைவிக்கு ஏன் தாலி வந்துட்டு ஆண்ட பேர்ல போட்டாரு?
seeman
அவருடைய மனைவிக்கு ஏன் தாலி கட்டினாரு ஆண்ட எழுத்துல? அப்ப பெரியாரிஸ்டாவும் தன்னை காட்டிக்கிட்டு தானே இருந்தாரு, ஏன் ஆண்ட தாலி போட்டாரு?
வந்து பெரியாரிஸ்டா இருந்தார் அப்போ
ஆமா, திருமணத்தின் போது அவர் பெரியாரையும் ஏத்துக்கிட்டு இருந்தார். அவருடைய இது வந்துட்டு அதுக்கப்புறம் தான் மாறுது. ஏன் ஆண்ட எழுத்த தாலியை போட்ட நீ பாப்பான வச்சு எதுக்கு சடங்குகள் நடத்திக்கிட்ட? இத்தனையும் அவருடைய மாமனாரும் பெரியாரிஸ்ட், பெரியாரின் மீது ஆழ்ந்த நம்பிக்கை உள்ளவர். அப்படிப்பட்ட நபர். சரி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பை. ஓகேங்களா? எதுக்காக சொல்றாங்கன்னு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் குழந்தை வளர்ப்பு அப்படின்னாக்கா இந்த இந்திய சமூகம் எப்படி இருக்குது? முழு ரெஸ்பான்சிபிலிட்டி பெண்களுக்கு தான் இருக்குது. தாய்க்கு தான் ஒரு குழந்தையை வளர்க்கன்ற ரெஸ்பான்சிபிலிட்டி இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ரீல்ஸ் எல்லாமே போட்டுட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை காமெடியா இருக்கான்னா அதுல நிறைய வழிகள் இருக்குது. ஒரு குழந்தை பிறக்கும் ஒரு வருஷம் 2 வருஷத்துல அந்த பெண்ணால் தூங்கவே முடியாது. கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு 5 வயசு வரைக்கும் அந்த பெண்ணால் தூங்க கூட முடியாது, அவ்வளவு டார்ச்சர் இருக்கும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா திரும்ப குழந்தை பிறந்தோடனே அடுத்த குழந்தைய ஆட்டையை போடுவாங்க. அந்த மாதிரி ரீல்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. பெண்களுக்கு வந்துட்டு முழுக்க முழுக்க குழந்தை வளர்ப்புல ஆண்களுடைய பங்குன்றது இந்திய சமூகத்துல, அது இந்த சனாதன சமூகத்துல என்ன இருக்குது? குழந்தையோட மலத்தை நீ அள்ளி போட்டுருக்கிற என்னைக்காவது? இல்ல இல்ல. அப்படி இருக்கும்போது நீ வந்துட்டு அதை ஏன் பேசுற? அதனால என்னன்னாக்கா தாலியையும் கர்ப்பப்பையும் காட்டி தான் பெண்களை அடிமைப்படுத்தின. ஓகேங்களா? தாலியையும் கர்ப்பப்பையும் காட்டி கற்புன்னு வச்சு நீ அடிமைப்படுத்தின. இன்னைக்கு அதனால பெரியார் தூக்கி போடுவேன், தேவையில்ல. அடுத்து உனக்கு அப்படின்னாக்கா எல்லா பெண்களும் அடுத்து ஒரு பெண் தனக்கு அது வந்து என்னன்னாக்கா ஒரு பெண் குழந்தை பெத்துக்கணும் வேணான்றதை முடிவு பண்ண வேண்டியது ஆண் அல்ல ஒரு பெண். ஏன்னா சுமக்க போறது அவதான் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அந்த பெண் தான் முடிவு பண்ணுமே தவிர நீங்க யாரும் முடிவு பண்ணக்கூடாது. அது வந்து அடுத்ததோ அதையும் அவர்களுடைய விருப்பத்துக்கு தான் விட்டாரே தவிர, ஓகேங்களா? நீங்க எல்லாருமே இயக்கத்துக்கு வர எல்லாருமே கர்ப்பப்பை எடுத்துட்டு வரணும்னு சொல்லல. அதை seeman மடத்தனமா கேட்ட கனிமொழி அவர்கள் வந்துட்டு குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, அருள்மொழி அக்கா குழந்தை பெற்றாங்க, சுந்தரவல்லி அக்கா குழந்தை பெற்றுக்கிட்டாங்களே, இவங்க எல்லாம் வந்துட்டு கர்ப்பப்பை அறுத்து போட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்று என்னோட இன்டர்வியூல கூட சுந்தரவல்லி அக்கா சொன்னாங்க, குழந்தை ஒரே ஒரு குழந்தை பெற்றுக்கணும் தான் முடிவு பண்ணு. என்னோட இன்டர்வியூ சொல்லி இருக்கிறாங்க, ஒரே குழந்தை பெற்றுக்கணும் தான் முடிவு பண்ண. அதே மாதிரி இங்க எல்லாத்து வீட்லயுமே பாத்தீங்கன்னாக்கா குழந்தை வளர்ப்பு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வாங்க முற்போக்காளர்கள் இயக்கத்துல.
முற்போக்குவாதிகளா இருக்கவங்க வீட்டுல குழந்தை வளர்ப்புன்றது ஆண் கணவனும் மனைவி சேர்ந்து நடத்தக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி ஈக்குவலா பிரிச்சுட்டு செய்வாங்க. ஆனா எல்லாமே அப்படி இருக்கிறாங்களா?
இல்லை.
அதுதான் இங்க சிக்கல். அதை தான் இங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த புரிதல் இல்லாத இந்த அறிவு மூடன் சீமானுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் தெரியாது. தெரியாதுன்றத புரிஞ்சிக்கிறதுக்கு இப்ப வந்துட்டு அவருடைய மூளை வந்து குழம்பி போச்சு, அறிவு மூடனா மாறிட்டார். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும் படிப்பா இருந்தாலும் மூளைக்கு கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுக்கணும் தினமும். அதாவது கொஞ்ச நேரமா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும். தூங்குற நேரமா நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு குடிச்சுட்டு இருக்கிறாங்க. காலேஜ் போகும்போது இந்த ஆள் படிச்சது கிடையாது, குடிக்கதான் போயிருக்கு. இது நான் சொல்ல இவனே சொல்லியிருக்கான். காலேஜுக்கு போனா நானும் என் அண்ணனும் சேர்ந்து கல்லு குடிச்சிட்டு கிரவுண்டுக்கு போயிடுவோம். அப்படி போல இவனுக்கு படிப்புன்றதே வாசனை இல்லை. எங்கேயோ எதையோ அறகுறையா சொல்றது. திருச்சியில சங்கரையான்னு சொல்லிட்டு ஒரு பார்ப்பனர் இருந்தாரு. இவங்கெல்லாம் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை பேசிட்டு இருக்கிறதுனாலதான் சீமானுக்கு இப்ப வந்துட்டு இதா இருக்கு. இன்னைக்கு seeman பக்கத்துல ஒரு இன்டெலெக்சுவல்ஸ் யாரும் இல்லை. அப்படி இருந்திருந்தா சீமான ஓரளவு வழி நடத்திருப்பாங்க.
ஓகே, வந்து இன்சைட் சேனலுக்கு நல்ல தகவலை சொன்னதுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி.